அப்போ மாணவிகளுக்கெல்லாம் வெள்ளை ஜாக்கெட்டும் நீல கலர் தாவணி துப்பட்டான் தான் போட்டுக்கிட்டு போவாங்க. நீல கலர் தாவணியும் வெள்ளை ஜாக்கெட்டு தான் போட்டு போவாங்க. அந்த நீல கலர் தாவணி அந்த பொண்ணு என்ன சொல்லுது, நீளவான ஆடை, நான் போட்டிருக்கிற நீல கலர் ஜா தாவணி பார்த்து அவர் பேசுறாருங்குது. நீளவான ஆடைக்குள் ஒளி புகுந்து நிலாவென காட்டுகின்ற முன்முகத்தின முகத்தை பார்த்து வர்ணிக்கிறார் அவரு அப்படின்னு குற்றம் சொல்லிருச்சுங்க. குற்றம் சொல்லி எவ்வளவோ சொல்லி தலைமை ஆசிரியர் சொன்னாலும் இருக்கக்கூடிய சக ஆசிரியர்கள் வந்து சொன்னாலும் அவங்கெல்லாம் ஏத்துக்க தயாரா இல்லை. அதனால அவர் வாத்தியார் வேலை வேண்டான்னு விட்டு வந்துட்டார். வாத்தியார் வேலை எனக்கு வேண்டான்னு விட்டு வந்துட்டார். அதற்கு பின்னாலதான் அரசியலுக்கு வர்றார். அரசியலுக்கு வந்த பிற்பாடு அவரை ஒரு மேல் சபை, அப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல தான் இருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு எம்பி ஆக்குறாங்க. எம்பி ஆக்குறன்னா ஒரு சில குறிப்பிட்ட வயது வேணும். அந்த வயது வரம்பு இல்லைன்னு சொல்லி போட்டு ஆறு மாசத்துல அவரை முடுக்கி விட்டாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலாவது வருடம் நினைக்கிறேன், எழுபத்தி நாலாவது வருடம். அவருக்கு வயது வரம்பு வரலன்னு சொல்லி ஆறாவது மாசத்துல முடிஞ்சா அதுக்கு பின்னால மறுபடியும் எம்பி ஆனார்.